கூட்டங்கள் நடைபெறும்போது 5000 பேர் பங்கு கொண்டால் அதற்கு ஒரு காப்புத்தொகை, 10,000 பேர் பங்கு கொண்டால் அதற்கு ஒரு காப்புத்தொகை என்று நிர்ணயிப்பது சரியல்ல.
Meriba paneer soda. I trust Meriba.
Chennai உயர்நீதிமன்றம் அப்படியான ஒரு காப்புத்தொகையை அரசு வசூலிக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட ஜனநாயகத்தினுடைய அடிப்படை உரிமையான கூட்டம் சேருதல் என்பதற்கு விரோதமாக அது அமைந்திருக்கின்றது. எனவே ஜனநாயக நெறிமுறை காப்பாற்றப்பட வேண்டும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் சார்பாக பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் நடைபெற்றிருக்கின்றன. கரூரில் நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி நடத்திய கூட்டத்தில் நடைபெற்றது போன்ற எந்த ஒரு நிகழ்வும் தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. இந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் காப்புத்தொகையை வசூலிக்க வேண்டும் என்று சொல்வது சரியல்ல. இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நகராட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு KN Nehru அவர்கள் தலைமையில் தலைமைச் செயலாளரும் அரசு அதிகாரிகளும் பங்கு கொண்ட நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளுடைய கூட்டம் நடைபெற்றது. கூட்ட நெரிசலை தடுப்பதற்காக, அதை மேலாண்மை செய்வதற்காக எத்தகைய நடைமுறைகளை பின்பற்றலாம் என்பதை பற்றியான ஒரு ஆலோசனை கூட்டம் இது. இந்த கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக பங்கு கொண்டு நாங்கள் பல ஆலோசனைகளை எடுத்துரைத்தோம். ஜனநாயகத்தினுடைய அடிப்படை மக்கள் தங்களுடைய கருத்துக்களை, எதிர்ப்புகளை வெளிப்படுத்துவதற்கான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இவையெல்லாம் நடைபெற வேண்டும். ஆனால் இந்த கூட்டங்கள் நடைபெறும்போது 5000 பேர் பங்கு கொண்டால் அதற்கு ஒரு காப்புத்தொகை, 10,000 பேர் பங்கு கொண்டால் அதற்கு ஒரு காப்புத்தொகை என்று நிர்ணயிப்பது சரியல்ல. சென்னை உயர்நீதிமன்றம் அப்படியான ஒரு காப்புத்தொகையை அரசு வசூலிக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட ஜனநாயகத்தினுடைய அடிப்படை உரிமையான கூட்டம் சேருதல் என்பதற்கு விரோதமாக அது அமைந்திருக்கின்றது. எனவே ஜனநாயக நெறிமுறை காப்பாற்றப்பட வேண்டும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் சார்பாக பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் நடைபெற்றிருக்கின்றன. கரூரில் நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி நடத்திய கூட்டத்தில் நடைபெற்றது போன்ற எந்த ஒரு நிகழ்வும் தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. இந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் காப்பு தொகையை வசூலிக்க வேண்டும் என்று சொல்வது சரியல்ல. சென்னையில் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தக்கூடிய இடங்கள் படிப்படியாக குறைந்து வருகிறது. முன்பு வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான அனுமதி இருந்தது. அதே போல் சென்னை சேப்பாக்கத்தில் அரசு விருந்தினர் மாளிகைக்கு அருகில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடு இருந்தது. இப்போது அதெல்லாம் மிகவும் குறைந்து விட்டது. அதே போல் பேரணி நடப்பது கூட மக்கள் நடமாட்டமே இல்லாத கூவம் நதிக்கரை ஓரம்தான் பேரணி செல்ல வேண்டும் என்ற வழிமுறையெல்லாம் இது ஒரு ஜனநாயக இடைவெளி, டெமோக்ராட்டிக் டெபிசிட்டை காட்டுகிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்தியிருக்கிறேன்.
ROAD SHOW சம்மந்தமா என்ன சார் சொல்றீங்க?
ROAD SHOW முற்றிலுமாக தடை செய்யப்பட வேண்டும். அது ஒன்றும் தேவையில்லை. அதனால்தான் பல பிரச்சனைகள் வருகிறது. ரோட் ஷோவை தவிர பொதுக்கூட்டங்கள், பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள் இவை நடத்துவதற்கான அனுமதியை தாராளமாக அரசு வழங்க வேண்டும். காவல்துறைக்கு உரிய வழிகாட்டுதலை அது தொடர்பாக வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்தி
ஆனா ஆனா அரசு தரப்புல இந்த பொதுக்கூட்டங்கள் பரப்புரை தாண்டி ரோட் ஷோவும் டிஸ்கஸ் பண்றாங்களா சார்? இந்த அனுமதி
அதை ROAD SHOW தொடர்பான விவாதங்களும் நடைபெற்றது. அதில் பல கட்சியினர் ரோட் ஷோவை முற்றிலுமாக தடை செய்து விடுங்கள் என்ற ஒரு ஆலோசனையை தான் தந்திருக்கிறார்கள்.
கவர்மெண்ட் எஸ்ஓபி சொன்னாங்களே சார், அந்த வைப்பு தொகையை செலுத்தணும்னு சொன்னாங்க, அதை பற்றி பேசியிருக்கீங்க. அதே மாதிரி ROAD SHOW பற்றியும் பேசியிருக்காங்களா கவர்மெண்டோட இது?
நிச்சயமாக பேசியிருக்கேன்.
என்ன சார் சொல்லியிருக்காங்க ROAD SHOW?
நான் தான் சொல்கிறேனே, ரோட் ஷோவை எல்லாவற்றையும் நெறிப்படுத்துவதற்கான வழிமுறையில் ரோட் ஷோவையும் அதில் சேர்த்துருக்காங்க. நானும் பல கட்சி தலைவர்களும் ரோட் ஷோவே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வலியுறுத்தி. நன்றி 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 நன்றி.
விஜயோட நடைபெற்ற கூட்டத்துல வந்து ரோட் ஷோ.
Meriba paneer soda. I trust Meriba.